கோடே ஒரு டிசைன் ஒர்க் மாதிரி எடுத்து ஈர்க்கிற மாதிரி கவர்ச்சியான மாதிரி இல்லாம சாதாரணமாக இருந்ததுன்னா ஓகே. அதே போல மினுமினுப்பான பட்டன்கள் அது இதுன்னு தேடி கவர்ச்சியா நடக்கிறது அப்படின்றது இதெல்லாம் மிச்சம் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா அதுக்கண்டே இவங்க என்ன செய்ய பின்ல இருந்து எல்லா இதுல அதுக்குன்னு தயார்படுத்தி வச்சுக்கிறாங்க, அதுக்கண்டே தயார்படுத்தி வச்சுக்கிறாங்க. அதுல ஒவ்வொன்றும் கவர்ச்சியா இருக்கிற மாதிரியே வச்சுக்கிறாங்க. அப்ப இதுல பேணுதல், நீங்க ஒரு இஸ்லாமிய அடிப்படையிலான அபாயா வாங்குறதுக்கு அபாயா கடை போய் பாருங்க, இருக்காது. நீங்க தைக்கிறதுதான் உங்களுக்கு வழியே தவிர தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இதுதான் வருது அப்படின்ற லெவல்ல தான் இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா ஓப்பன் அபாயா, அபாயாண்டே க்ளோஸ் தான், அதுக்கு பேர் வச்சு ஓப்பன் அபாயான்னு பேர் வச்சுக்கிறாங்க. அபாயான்றதே மூடுறதுக்கு தான் அல்லாஹ் தாலா சொன்னது. அது என்ன ஓப்பன் அபாயான்னு, ஒரு கால் வச்சா லெஃப்ட் சைட்ல என்ன செய்யுது ஓப்பன் ஆகுது, இடது கால் வச்சா ரைட் சைட்ல ஓப்பன் ஆகுது. கேட்டா என்னது ஆஹ் முதல் ஓப்பன் அபாயான்னு கூட அது சொல்லல, நான் சொல்றது சரி, அப்படி கொடுத்தாலும் கொடுத்துருவாள் போலக்கு அந்த லெவல்ல அபாயம் வச்சு. அப்ப இதெல்லாம் வந்து ஷைத்தான் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு சட்டங்களுக்குள்ளே விளையாடுறாங்க. நாங்க ஒரு ஃபிக்ஹோடு இருந்து கொள்ளணும். இதெல்லாம் எவ்வளவு ஒழுக்கக்கேடான விஷயங்கள், கவனமா இருக்கணும். அபாயாண்டு போடுறதுக்காக அபாயா இல்ல, ஆடைன்னு போடுறதுக்காக அது ஆடையும் இல்லை. எங்களுக்கு என்ன சரியா இருக்குன்னு பாத்துக்கணும். அப்ப அதுல மிக முக்கியம் இந்த பகுதி தான் நிறைய ஃபித்னாக்காது. சில பெண்கள் வந்து மறைச்சு உடுத்திருப்பாங்க, அழகா விளங்காத மாதிரி உடுத்திருப்பாங்க, இறுக்கமெல்லாம் உடுத்திருப்பாங்க. இதுல என்ன செஞ்சிருவாங்க, கோட்டை விட்டுருவாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு அல்லாஹ் யகூன முஸையன, அது வந்து ஒரு அழகு அலங்கரிக்கப்பட்ட அபாயாவாக அது என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இன்றைக்கு இதுல தவிர்த்து ஒன்றில் ட்ரெஸ்ஸே அந்த மாதிரி, அதாவது பெத்திக் பண்ணப்பட்ட மாதிரி இருக்கும், அல்லது எம்ப்ராய்டிங் பண்ணப்பட்ட மாதிரியான ஆடைகளை உடுப்பாங்க. மார்க்.